பிறந்தநாள் விழாவில் நடனமாடிய முன்னாள் எம்எல்ஏ கட்சித் தொண்டர்கள் கைதட்டி வரவேற்றனர். சென்னை மாவட்டத்தின் ஆலந்தூர் தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவும் OPS அணியின் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளருமான VNP Venkatraman அவர்களின் பிறந்தநாள் விழா அவருடைய இல்லத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட, பகுதி, வட்ட, கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு வெங்கட்ராமன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து இனிப்புகளை ஊட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த பிறந்த நாள் விழாவை கட்சி நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து குடும்ப விழாவாக கொண்டாடப்படுவதாக தெரிவித்தனர். ஆடல், பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கட்சி நிர்வாகிகள் மேடையில் பேசும்பொழுது, வெங்கட்ராமன் எங்களுக்கு பல உதவிகளை செய்துள்ளார், அவராலே நாங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறோம் என்று பலரும் உணர்ச்சி வசப்பட பேசினர். நிகழ்ச்சியின் போது வெங்கட்ராமன் அவர்களின் மனைவி, மகள்கள் மற்றும் உறவினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் ஆடல் பாடல் நிகழ்ச்சியின் போது சினிமா பாடல் ஒன்றுக்கு நடிகர் விஜயகாந்த் அவர்கள் போல் வேடமணிந்து ஒருவர் நடனமாடினார். நிகழ்ச்சியை நாற்காலியில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த வெங்கட்ராமன் அவர்களை நடன கலைஞர் அழைத்து கூட ஆடினார். இதில் அவருடன் சேர்ந்து முன்னாள் எம்எல்ஏ வெங்கட்ராமனும் நடனமாடினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவருடைய மனைவி, மகள்கள் சந்தோஷத்தில் கைதட்டி பலமாக சிரித்தனர். இது அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. lion max செய்திகளுக்காக உங்கள் PRS.